ஆண்டவன் இருக்கான், நல்லவங்க வாழுவாங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான், அவ்வளோதான். சோதனை வரும், சாதனை எப்போ ஆகும்? நீ சோதனையை சந்திச்சாதாயா சாதனை ஆகும்.
லைஃப்ல உங்களுக்குலாம் ஏன்டா கடவுளை இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறேன்னு சொல்றப்பெல்லாம் இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுங்க. கடவுள் வந்து எல்லார்ட்டையும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். யாருக்கு வாய்ப்பை கொடுக்க போறானோ அவனுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான். நான் கொடுக்குற நல்ல வாய்ப்பை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்கா இல்லையா நம்ம பார்க்கணுமா இல்லையா? சும்மா போற வரவன்ட்டெல்லாம் தூக்கியா கொடுக்க முடியும்? ஒரு பொறுப்பை நான் ஒருத்தன்ட்ட கொடுக்குறேன்னா.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜಕಾರ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುತ ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜಕಾರ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುತ ಸಚನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಚ್ಚಿಗಳೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಸಚನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಚ್ಚಿಗಳೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜಕಾರ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುತ ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುತ ಗಜ್ಜಕಾರ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುತ ಸಚನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಚ್ಚಿಗಳೊಳಗಿನ.
இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்ட காரணம் என்ன தெரியுமா? இந்த நொடியிலிருந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நீ நன்றாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். இது இந்த அம்மாவின் வாக்கு.